மாதி மின்னல் ஒளியே.
ஆ ஆ
இப்போது 18 வருடம் ஆயிப்போச்சு.
ஆ
என்னப்பா பண்றீங்க?
ஏண்டா இங்க என்ன ஹரிச்சந்திரன் கோயிலுக்கா வந்துக்கிறீங்க?
ஆ
டேய் டேய் ஏட்டா நீ
பாபு, நீ அடிக்கிறார்.
ஆ ஆ
கணவன் வர வேண்டும், கரம் பற்றி அழைத்து செல்ல வேண்டும் என்று அவளோடு இருக்கிறார்.
ஆ ஆ ஆ
தம்பியை அனுப்பி வைக்க வேண்டும்.
ஆ ஆ
அடடே, இப்பேற்பட்ட சமாச்சார தம்பி ஆச்சுன்னு சொல்லவே இல்லையே நம்ம.
குருவே குருவே விண்ணப்பம் சொல்ற தாமகன்.
டேய் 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 டேய், வாய் மூடா.
ஓம் குருவே சாமி குருவே.
நல்ல சமாச்சாரம்டா, குடும்பத்துல நல்ல சமாச்சாரம் நடந்துக்குது.
இல்லடா, அங்க போயிடுச்சுங்க எனக்கு மைண்டு.
இப்ப அதெல்லாம் பாட வேணாம், போகட்டும்.
ரதி கிளியே,
ஏய்
ரதியே ரதி கிளியே, டேய் வரல எத்தனை விட்டாடா. ரதியே ரதி கிளியே, ரதிகேத்த மன்னவரே.
ஏய் இந்தா பண்றா, நீ பண்றா. போடு போடு.
எது வச்சா எங்கு வச்சா, எது வச்சா எங்கு வச்சா, மகாராஜா கோட்டா சுத்தி பேனு வச்சா, மகாராஜா கோட்டா சுத்தி பேனு வச்சா.
ஆ ஆமா. டேய் ஏய்
தலைக்கு ரெண்டு கண்ணு, தலைக்கு ரெண்டு கண்ணு, பெருங்கட்டோ தேவனுக்கு ரெண்டு பொண்ணு.
ஏய் எப்பா.
தெருவுல நிக்கும் போது அகிலேஷ் தான் நவுத்தி முட்டா.
ஆ ஆ
அகிலேஷ்.
டேய் டேய், இங்க என்ன சாவா வீந்து போய்க்குது? சாவா வீந்து போய்க்குது.
பாரா.
ஏண்டா இங்க யாரு செத்து போயிட்டாங்க ஒப்பாரி வச்சுங்கிறீங்க?
ஐயா அவன் பாடுறாங்க.
உங்களை படிக்க தானே சொன்னாங்க.
யாரு அது வாயில
டேய் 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 நித்து.
எஜமா விட்டு
டேய், அழ வேணாம்டா. டேய் டேய்
டேய்
போட்டாரு.
டேய் டேய்.
இங்க யார்?
ராத்திரி நான் பட்ட பாடு மோத்தால நீ கேட்டு பாரு.
ஏய் டேய் டேய் நித்துனா நித்தின்னோம்.